அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்டில் ஒரு அருமையான விவசாய பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to பொள்ளாச்சி பைபாஸ் ரோட்டில் கெடிமேடு அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கெடிமேட்லேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸ்லேயுமே வந்து உங்களுக்கு இந்த பூமி வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து அது வந்து வீடியோவில் வந்து காமிச்சிக்கிட்டு பார்த்துங்க. ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் காமிக்கிறேன் பார்த்துங்க. இந்த அந்த வந்து எம்டி லேண்டு பார்த்தீங்கன்னா மூணு பக்கமே வந்து தோப்பு இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு, மீதி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒன்றரை ஏக்கரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான பூமி தான். பிஏபி பாசனம் வந்து இந்த லேண்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா நல்லா தெரியும். தோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. நம்ம இந்த பூமி வாங்கினாலும் ஒரு தோப்பை வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு எம்டி லேண்ட் வாங்கி ஒரு அசட் வேணுனாலும் ஃப்யூச்சர் பிளானுக்கு வந்து நம்ம வச்சுக்கலாங்க. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாருங்க. நாற்பத்தி ஏழு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது உடனே கிரைம்னா நம்ம அதில் வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா கிழமையில் வந்து அதிகமாகும். தென்னுடல் வந்து ஒரு நூறு நூறு டு நூற்றி பத்து அடி ரோடு ஃபேஸ்லேயுமே வந்துருக்கு. நம்ம ஒரு கோழி பண்ணையோ இல்லை ஏதாச்சும் ஒரு பட்டுப்பூச்சி செட்டோ போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம எதுவுமே வேண்டாம் அப்படின்னாலும் ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சுட்டா போதும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல அசட்டாக இருக்கும். ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டோ தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்கேகிட்ட இருக்குது. எல்லா இடங்களுமே வந்து உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் நல்லபடியாக வந்து விற்று தரோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து புதுசாக வந்துருக்க லேண்டு. நம்ம ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா ரோடு ஃபேஸ் இருக்குது, மூணு சைடும் தோப்பு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான் வந்து எம்டி லேண்டாக இருக்குது. நேரில் வந்து பூமியை பாருங்கள்.